அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பினான்ஸ் மினிஸ்டர் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய நிகழ்ச்சியே தடுக்கணும்னு நினைக்கிறாங்க திமுக அரசாங்கம். என்ன உங்களுக்கு அவ்வளவு பயம்ன்ற? அதாவது என்ன, அதாவது தமிழ்நாட்டுல ஒரு இந்துவா வாழ்றது ஒரு விதமான ஒரு ஒரு கஷ்டம்தான். பட் இருந்தாலும் ஆனா இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதனால இனிமேல் தமிழ்நாடுமே ராமராஜ்யம் தான் வரப்போகுது. திருமாவளவன் யாரு
சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர்.
எனக்கு தெரியாது. அவர் இது மாதிரி கேவலமான அரசியல் பண்றதெல்லாம் நிப்பாட்டிட்டு அவங்க அம்மா சொல்றதை கேட்டுக்கிட்டு ஆண்டவனை கும்பிட்டு நல்ல புத்தி கூட ஆண்டவா அப்படின்னு சொல்லி வேண்டிக்கணும். அவங்க அம்மா சொல்லுவாங்க, அடிமைகளாக மாறிட்டாங்களா போலீஸ் திமுகக்கு? உலகத்துல என்னென்னவோ நடக்குது. இளைஞர் அணி மாநாடு பத்தி பேக்ரவுண்ட் மியூசிக்ல என்னையா காமெடி பண்றீங்க, டிஸ்கோ டான்ஸ் ஆடிட்டு இருக்கீங்க. அங்க பெண்களை எந்த அளவுக்கு கேவலமா சித்தரிக்கிறாங்க அந்த மாநாட்டுல. இல்ல உரிமை மீட்போம், எதை மீட் பண்ணீங்க? உங்ககிட்ட இருந்து தான் தமிழ்நாடை மீட்கணும் ஃபர்ஸ்ட். நான் கேட்கறதுக்கு பதில் நான் கேட்டுட்டு சொல்லிட்டேன், பண்ணிதான் ஆகணும்னு சொல்லிட்டேன். ஆர்கியூமெண்ட் பண்ண தம்பி என்ன பாருங்க, நான் மத்தவங்க மாதிரி கிடையாது.
இது வந்து திமுக இளைஞரணி மாநாடு குடும்ப மாநாடுன்னு சொல்லி விமர்சிச்சாங்க நிறைய பேர் திமுக
நான் டிஸ்கோ மாநாடுன்னு நினைச்சேன். இது என்ன உங்க அப்பா வீட்டு சொத்தா? கேலோ இந்தியா? இந்த அமைச்சரவை என்ன உங்க அப்பா வீட்டு சொத்தான்னு கேட்கிறேன் உதயநிதியை. அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பினான்ஸ் மினிஸ்டர் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய நிகழ்ச்சியே தடுக்கணும்னு நினைக்கிறாங்க திமுக அரசாங்கம். என்ன உங்களுக்கு அவ்வளவு பயம்ன்ற? என்ன ராமரை பார்த்தா நார்மலா ராவணன் தான் பயப்படணும், உங்களுக்கு எதுக்கு அவ்வளவு பயம் வருது திமுக அரசாங்கத்துக்கு? அவ்வளவு ஏதாவது பண்ணி வச்சிருக்கிறீங்களா? யாரையாவது கருத்தை இழுத்தி வச்சிருக்கீங்களா? என்ன ஏன் பயப்படுறீங்க நீங்க? நீங்க என்ன சொல்லணும்? ஒரு தைரியமான அரசாங்கம் என்ன சொல்லணும்? எங்க கொள்கை ஸ்ட்ராங்கா இருக்குங்க, நீங்க பண்றது பண்ணுங்கன்னு சொல்லணும். எதுக்கு நீங்க இப்படி தடுக்கிறீங்க? போலீஸை விட்டு அவங்கள விட்டு இவங்களை விட்டு. அதுக்கு இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு tight slap by the Supreme Court தான் சொல்லணும். சுப்ரீம் கோர்ட்டும் ஹை கோர்ட்டும் ரெண்டுமே ஒரே நேரத்துல ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்கு. எங்கேயும் இது தடுக்க முடியாது, தடுக்க கூடாது. ஆனா கிளாப் பண்ணாதீங்க. இது எங்கேயும் தடுக்க முடியாது, தடுக்க கூடாது, இது நடந்தே ஆகணும்னு சொல்லி தமிழ்நாடு, அதாவது என்ன, அதாவது தமிழ்நாடுல ஒரு இந்துவா வாழ்றது ஒரு விதமான ஒரு ஒரு கஷ்டம்தான். பட் இருந்தாலும் ஆனா இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதனால இனிமேல் தமிழ்நாடுமே ராமராஜ்யம் தான் வரப்போகுது. தமிழ்நாடுமே ராமராஜ்யம் தான் வரப்போகுது. இது அரசியல் கிடையாது, இது இந்து தர்மத்துக்கான போராட்டம். அந்த போராட்டத்துல நம்ம வெற்றி பெற்றிருக்கோம். தமிழ்நாடு இந்தியாவில தான் இருக்கு. ஆனா அந்த கடல்ல இதுவும் கலந்துடும். 2024 உறுதியாக பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் அவருடைய ஆட்சி அமைக்க போறது இனி யாராலையும் தடுக்க முடியாது. அவர் தான் வந்துட்டாரு. தமிழ்நாட்டுல இருந்து 40க்கு 40 நம்மளே கொடுத்துருவோம். அப்ப எங்க ராமராஜ்யம் வர முடியும். இல்லைன்னா கொள்ளைக்காரர்கள், கொள்ளையடிக்கிறவர்கள், ஊழல் செய்யறவர்கள் தான் இங்க ஆட்சியில இருப்பாங்க.
இந்த விழா அப்பாவி இந்து மக்களை ஏற்கும் அரசியல் விழான்னு சொல்லிட்டு திருமாவளவன் விமர்சிச்சிருக்காரு ட்விட்டர்ல.
திருமாவளவன் யாரு
சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர் இந்த மாவட்டத்துல.
எனக்கு தெரியாதுங்க, எனக்கு தெரியாது, நான் பார்க்கல. இந்த மாவட்டத்தில் நீங்க யாராவது பாக்குறீங்களா அவரை? நான் பார்க்கல. சிதம்பரத்துக்கு அவர் வந்து பல நாள் ஆச்சுன்னு நான் பார்க்கலன்னு. நான் பார்க்கலன்னு சொன்னேன்னு சொல்லி அண்ணன் கிட்ட சொல்லுங்க, திருமா அண்ணன் கிட்ட. அவர் இது மாதிரி கேவலமான அரசியல் பண்றதெல்லாம் நிப்பாட்டிட்டு அவங்க அம்மா சொல்றதை கேட்டுக்கிட்டு ஆண்டவனை கும்பிட்டு நல்ல புத்தி கூட ஆண்டவா அப்படின்னு சொல்லி வேண்டிக்கணும். அவங்க அம்மா சொல்லுவாங்க, திருமா அண்ணாவோட அம்மா சொல்லுவாங்க, ஆண்டவனை கும்பிடுப்பா அப்படின்ட்டு. அந்த வேலையை செய்ய சொல்லுங்க. அம்மா பேச்சா ஃபர்ஸ்ட் கேட்க சொல்லுங்க, யாருடைய பேச்சையும் கேட்கல. அவர் சொல்றதெல்லாம் எடுத்துக்க முடியாது.
தமிழக அரசு நீங்க சொல்லியிருக்கீங்க.
தமிழ்நாடு இந்தியாவில தானே இருக்கு.
ஆனா நாங்க எங்களுக்கு என்னன்னா, தமிழகத்துல வெள்ள பாதிப்பு
அண்ணே நீங்களும் ரொம்ப சந்தோஷமா பார்த்தீங்க பிராண பிரதிஷ்டை நிகழ்ச்சி, நானும் பார்த்தேன். ஆமா சொல்லுங்க
இதுல வந்து என்னன்னா, இயற்கை பேரிடரால பெருசா பாதிக்கப்பட்டிருக்கு. அதை வந்து ஏன் பேரிடர் அறிவிக்க மாட்டீங்க?
அண்ணே. அப்படி எங்கேயும் பண்ணது கிடையாது. ஃபர்ஸ்ட் நீங்க எங்க இருந்து எங்க கொண்டு வர போறீங்க? பிராண பிரதிஷ்டை பத்தி பேசிட்டு இருக்கோம்.
நீங்க நிர்மலா சீதாராமன் பத்தி சொல்றீங்க.
நிர்மலா சீதாராமன் மேடம் அவர்கள் இந்த பிராண பிரதிஷ்டை நிகழ்ச்சியை தான் நிப்பாட்டி இருக்கிறாங்க காஞ்சிபுரத்துல. அந்த அம்மா பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய நிகழ்ச்சியில எல்இடிய போலீஸை விட்டு எடுக்கிறாங்க. ஏத்துப்பீங்களா நீங்க? இது சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்கு, இப்ப கொடுத்துருக்க, எடுக்கக்கூடாது. என்ன போலீஸ்க்கு என்ன அவ்வளவு அடாவடித்தனம் என்னன்னு கேட்கிறேன். அடிமைகளாக மாறிட்டாங்களா போலீஸ் திமுகக்கு? சிஎம் வந்து இன்னைக்கு அவருடைய ட்விட்டர் பதிவு பாருங்க, உலகத்துல என்னென்னவோ நடக்குது. இளைஞர் அணி மாநாடு பத்தி பேக்ரவுண்ட் மியூசிக்ல என்ன காமெடி பண்றீங்க, டிஸ்கோ டான்ஸ் ஆடிட்டு இருக்கீங்க. அங்க கேட்டா கோவப்படுறீங்க. ஏ டிஸ்கோ டான்ஸ் தானே ஆடினாங்க, நான் பார்த்தேங்க, நான் ஒன்றும் பொய் சொல்லலை. பெண்களை எந்த அளவுக்கு கேவலமா சித்தரிக்கிறாங்க அந்த மாநாட்டுல. இல்ல உரிமை மீட்போம், எதை மீட் பண்ணீங்க? உங்ககிட்ட இருந்தா தமிழ்நாடை மீட்கணும் ஃபர்ஸ்ட். மாட்டிட்டு முழிக்குது.
சார், இப்போ இந்தியா வந்து மதச்சார்பற்ற நாடு தானே?
ஆமா, என்ன டவுட்?
கண்டிப்பாக மதச்சார்பற்ற நாடு தானே? இவ்வளோ பெரிய விஷயங்கள் இந்தியா முழுவதும் மத்திய அரசு லீவ் விட்டு இவ்வளோ பெரிய பிரம்மாண்ட ஏற்பாடு இந்தியா முழுவதும் இருக்க எல்லா ஸ்டார்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டு பண்ண வேண்டிய அவசியம் இருக்கா?
ஆமா, இருக்கு, அவசியம் இருக்கு.
சரி, இது போல இந்தியாவிலே போல ஒரு சர்ச் பெருசா
ராஜராஜ சோழன் தஞ்சை கோயிலை கட்டும் போது இது பிரம்மாண்டமா பண்ணிருப்பாரு.
நடத்தி இது வரைக்கும் அந்த மாதிரி எதுவும் நடத்துறது இல்லை. ராமர் கோயில் மாதிரி எதுவும் நடத்துறது இல்லை.
அது உங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியாது. நீங்க ராஜராஜ சோழன் இருக்கும்போது நீங்க உயிரோட இருந்திருக்க மாட்டீங்க.
ராஜராஜன் சொல்லல, இவங்க பிரதமர் இருக்கும்போது நான் சொல்றேன், பிரதமர் நான் சொல்றேன்.
வாரணாசியில ஆமாங்க, நீங்க ஆமாம் பண்ணிதான் ஆகணும். ஏங்க உங்க வீட்டு கல்யாணம் எல்லாரும் கூப்பிடுறீங்களா இல்லையா? ரெண்டு பேரும் பொண்ணும் பையனும் தனியா தாலி கட்டிட்டு போயிட வேண்டியது தானே.
இது குடும்ப விஷயம் இல்லை சார்.
எல்லாரும் லீவ் விடுன்னு சொல்ல மாட்டோம்ல சார்.
லீவ் விடணுங்க, லீவை விடணும்.
லீவ் விட மாட்டேன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க.
என்ன உங்களுக்கு என்ன பிரச்சனை?
என்ன காரணம் சார்? என்ன காரணம்?
விடணும், விடணும்.
என்ன காரணம்?
ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க போங்க. நீங்க பாக்கலன்னா எதுக்கு மொத்தம் இந்தியா எதுக்கு கொடுக்குறாங்க சார்?
லீவ் அங்கிருந்து அவ்வளவு தூரம் வரவானான்னு ஒரு அழைப்பு வரக்கூடாது. அன்னைக்கு தினம் வராதீங்கன்னு ஒரு அழைப்பு கொடுத்துருவாங்க.
ஆந்திரால என்ன கவர்மெண்ட் இருக்கு?
இல்லை சார், நான் என்ன கேட்கிறேன், ஆர்குமெண்ட் நான் சொல்லல.
ஆர்குமெண்ட் கிடையாது. ஆந்திரால என்ன கவர்மெண்ட் இருக்கு சார்?
நான் என்ன கேட்கிறேன், நான் கேட்கல சார்.
அதெல்லாம் இருக்கட்டும் ராஜா.
நான் அது கேட்கல.
ஆந்திரால என்ன கவர்மெண்ட் இருக்கு? நான் கேட்கறதுக்கு பதில் நான் கேட்டுட்டு சொல்லிட்டேன், பண்ணிதான் ஆகணும்னு சொல்லிட்டேன்.
நான் நான் கேட்கறேன் சொல்லுங்க சார், நான் கேட்டுட்டு இருக்கேன். நான் கேட்டுட்டு சொல்லுங்க. நான் வந்து மற்ற கவர்மெண்ட் நான் பேசல, ஆந்திரா கேட்கல கேட்கறேன்.
ஆர்கியூமெண்ட் பண்ண தம்பி என்ன வேறங்க, நான் மத்தவங்க மாதிரி கிடையாது. நான் கேட்கறது பதில் சொல்ற ஆளு. நான் தான் சொல்றேன், ஆந்திரால யார் அரசாங்கம் தெரியாதா?
சொல்லுங்க, அதுதான் கேட்டுட்டு இருக்கோம். அதுதான் பதில் சொல்லுங்க. எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது, தெரியாது, எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது சார்.
ஜெகன்மோகன் ரெட்டி அவர்களா அரசாங்கம். ஜெகன்மோகன் ரெட்டி அரசாங்கம் தெரியாதா உங்களுக்கு?
நான் தமிழ்நாட்டில் இருக்கேன், எனக்கு தெரியாது,
சரி ஓகே விடுங்க. இப்ப அங்கிருந்து லீவ் விட்டாங்க, அது எங்க அரசாங்கம் கிடையாது.
அது எனக்கு தெரியாது. நான் தமிழ்நாடு பத்தி தான் கேட்கிறேன்.
தமிழ்நாடு விட்டீங்களா லீவை?
சைடுல கேட்கல, அதனால கேட்க தமிழ் இந்தியா பத்தி விடணுமா கேட்கிறேன்.
ஏன் விடல? ஏன் விடல?
நான் தான் கேட்கிறேன்.
ஏன் விடல? அது முதலமைச்சரை போய் கேளுங்க ஏன் விடலன்ட்டு.
மத்திய அரசு ஃபுல்லா இந்தியா ஃபுல்லா லீவ் விட்டுருக்காங்க, நான் கேட்கிறேன். அது விடணுமா? ஏன்னா வர வேணாம்னு ஒரு வாரம் அந்த மக்களுக்குள்ள அதிகமா இருக்கும், அது வர வேணாம்னு சொல்லியாச்சு. அன்னைக்குன்னு கிளம்பி போற அவசியமும் இல்லை.
சார் இல்ல இல்ல இல்ல
இல்ல, எய்ம்ஸ் மருத்துவமனைக்கே விடுமுறை அறிவிச்சு.
அது சொல்றேன், அது சொல்றேன்.
சார், இது எங்களுடைய நம்பிக்கை, இது எங்களுடைய நம்பிக்கை. இது இந்து தர்மத்துக்கு கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய வெற்றி. சாமியை கும்பிடுறவன கோமூத்திரன்றான். என்னங்க இதே வேலையை வச்சுட்டு இருக்கான் திமுக காரங்க. இதெல்லாம் ஏத்துக்க முடியாதுங்க. இந்துக்கள் வாழணுமா வேண்டாமா தமிழ்நாட்டுல சொல்லுங்க. ஸ்ரீராமர் கோயில், ஸ்ரீராமருக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்றாங்க. நான் சொல்லவா, 3000 கோயில் இருக்கு. அதை பொய் எஃப்ஐஆர் 2 நிமிஷத்துல போடுவாங்க எங்க திமுக அரசாங்கம். ஏங்க போடல? என் மேல 5 எஃப்ஐஆர் போட்டாங்க. ஏன் போடல? பண்ண தெரியாதா உங்களுக்கு? சார் இந்த தமிழ் சார், நீங்க ஒரு விஷயம், திமுக அரசாங்கம் தான் சார் பாசிஸ்ட் கவர்மெண்ட். அவங்களோட atrocities to the court. Supreme court சொல்லியிருக்கிறாங்க சார், அவர் வந்து அயோத்தியால பிறந்திருக்கிறாரு. நீங்களும் நானும் கிடையாது. சுப்ரீம் கோர்ட்டை கன்ஃபரன்ட் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு உதயநிதி வேணா பண்ணுவாரு, ஏன்னா அவருக்கு தெரியாது, அதனால பண்ணுவாரு. நீங்க தெரிஞ்சவங்க பெருசு பண்ண மாட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
உதயநிதினு சொன்னதுக்கும் ஒரு கேள்வி, நீங்க சொன்னதுக்கும் கேள்வி.
உதயநிதிக்கா
முதல்வராக்க போறதா ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு. தமிழ்நாடு எப்படி இருக்கு?
சார்? அது அவங்க கட்சி.
இல்ல தமிழ்நாடு எப்படி இருக்குன்னு எதிர்பார்க்கறேன்.
இல்ல இல்ல, அது அவங்க இப்ப எப்படி இருக்கு?
உதயநிதி வந்தா இப்படி இருக்கும்.
இல்ல இப்ப எப்படி இருக்கு? இப்பயும் அவர் தான் சிஎம்மா இருக்கிறார் நான் நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதோ மாறி தெரியுதுன்னு நினைக்கிறேன். இப்பயும் எனக்கு உதயநிதி stalin தான் சிஎம்மா இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. உங்களுக்கு ஏதோ மாறி தோணுதா? எனக்கு தோணல. இப்ப எப்படி இருக்கு? இதை விட இன்னும் வஸ்தா போயிடும்.
நேற்று நடந்த திமுக இளைஞரணி மாநாடு குடும்ப மாநாடுன்னு சொல்லி விமர்சிச்சாங்க. நிறைய பேர் சமூக வலைதளம் விமர்சிக்கிறாங்க.
நான் டிஸ்கோ மாநாடுன்னு நினைச்சேன்.
இல்ல, அவங்க குடும்பத்தை சேர்ந்த அனைவரும் பேசுறாங்க.
டிஸ்கோ சாந்தி எல்லாம் வந்துட்டாங்களோ, அந்த அம்மா இறந்தாங்க, அவங்க வேற சில்க் ஸ்மிதா எல்லாம் வந்தாங்களோ தான் நான் நினைச்சேன். எனக்கு தெரியல, அப்படிதான் தோணுச்சு எனக்கு. என்னங்க, என்ன கேவலமான அரசியலுங்க இதெல்லாம். இளைஞர்களை இப்படி கெடுத்து குட்டி சவராக்குவீங்களா? டிஸ்கோ டான்ஸ் தாங்க வைப்பீங்க ஒரு மாநாட்டுல, இளைஞர்களை மாநாட்டுல?
இது முதல் முறைன்னு சொல்றீங்களா? அரசியல் மாநாட்டுல முதல் முறையா டிஸ்கோ நடக்குது, முதல் முறை தான்.
கிடையாது கிடையாது. திமுக ஆரம்பிச்சதுல இருந்து அப்படிதான் இருக்கு.
திமுக மட்டும்தானா?
ஆமா, திமுக மத்த இங்க இருக்கிற கட்சி, இப்ப BJP என்னைக்கும் பண்ணது கிடையாது.
திமுக மட்டும்தானா?
ஒரு நிகழ்ச்சியில BJP ல நீங்க சொல்லுங்க, இந்த மாதிரி டிஸ்கோ டான்ஸ், இந்த மாதிரி ரெக்கார்ட் டான்ஸ் போட்டு நாங்க ஆடி இருக்கோம் எங்கேயாவது ஒரு இடத்துல சொல்லுங்க. நீங்க சொல்லுங்கப்பா, காட்டுங்க ஃபர்ஸ்ட்.
இல்ல, இதுக்கு முன்னாடி நீங்க கூட்டணி கட்சியில இருந்த அதிமுகவோட நடந்திருக்கு.
சார் நான் தான் சொல்றேன் சார், இது இங்க கலாச்சாரமா இருக்கு, இது மாறணும்னு சொல்றோம். அதனாலதான் BJP வரணும்ன்றேன். எனக்கு இந்த கட்சி அந்த கட்சி கிடையாது, இந்த திராவிட கட்சிகள் இந்த பிரச்சனை சார்.
Don't worry, நான் எனக்கு எஸ்கேப் ஆகிற ஆள் கிடையாது. நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிடுறேன்
ரெக்கார்ட் டான்ஸ் வைக்கிற கட்சி கூட ஏன் கூட்டணி வச்சீங்க? இல்ல இது மாதிரி திராவிட கட்சியில கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொல்ல முடியுமா?
சார்.
அவங்களோட வாக்கு தேவை, ரெக்கார்ட் டான்ஸ் வைக்கிற கட்சியோட வாக்கு தேவை.
ஒரு விஷயம் நான் சொல்றேன், என் கட்சி தூய்மையான கட்சி, என் கட்சி மிகப்பெரிய கொள்கை, இந்து தர்மத்தை ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு கட்சி. கூட்டணி பத்தி எல்லாம் மேலிடம் பேசுவாங்க. ஏன்னா என்னோட லிமிடேஷன் என்ன இருக்கோ உங்களுக்கு அவ்வளோ கண்டென்ட் கொடுத்துட்டேன். இதுக்கு மேல கண்டென்ட் உங்களுக்கு தேவையில்லைன்னு நினைக்கிறேன். கேலோ இந்தியான்னு ஒரு கேம்னு, Khelo India game. Khelo India game என்ன சொல்லுங்க? பிரதமர் உங்களை மதிச்சு வரார், கரெக்டா? கேலோ இந்தியா கேம்ல பிரதமர் உங்களை மதிச்சு வராரா? நீங்க என்ன பண்ணணும்? அதுக்கு முன்னாடி அந்த கேலோ இந்தியா கேம்ல ஒரு 5000 பேர் பார்ட்டிசிபேட் பண்றாங்க. 5000 பேர் தமிழ்நாடா? எல்லா ஊர்ல இருந்து வராங்க. அப்ப நீங்க என்ன பண்ணணும்? எல்லா ஊரையும் மதிக்கிற மாதிரி ஒரு பாடல் வைக்கணுமா இல்லையா? ஆமாவா இல்லையா? இதுக்கு முன்னாடி எல்லாம் அப்படிதான் நடந்திருக்குங்க. நம்ம பசங்க அங்க போகும்போது சவுத்து நார்த்துன்னு பிரிச்சு ஒரு பாடல் வச்சா நல்லா இருக்குமா? அது மாதிரி பண்ணாங்களா அவங்க? இது என்ன உங்க அப்பா வீட்டு சொத்தா கேலோ இந்தியா? இந்த அமைச்சரவை என்ன உங்க அப்பா வீட்டு சொத்தான்னு கேட்கிறேன் உதயநிதியை. என்ன பண்ணி வச்சிருக்கீங்க நீங்க? அன்னைக்கு நான் இருந்த நேரா திமுக அமைச்சரங்களே கூச்சப்படுறாங்க இவங்க பண்ற வேலையை வச்சுக்கிட்டு. குழந்தைங்களுக்கு என்னங்க ரெட்டும் பிளாக்கும் ட்ரெஸ் போட்டுட்டு, குழந்தைங்க சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு அரசியல், சீப்பான பாலிடிக்ஸ். அங்க வந்து திராவிடா, என்ன திராவிடா? ஏன் இந்தியா ஃபுல்லா இருக்கிறாங்க, நீங்க என்ன பாட்டு போடணும் அந்த இடத்துல? தப்பு இது. எல்லா ஊர்லயும் அப்ப நம்ம குழந்தைங்க அங்க போகும்போது அவங்க டிஸ்கிரிமினேட் பண்ணா என்ன சொல்லுவீங்க நீங்க? கொடி பிடிச்சு நிப்பீங்கல்ல. பேசிக் சென்ஸ் வேணுங்க. அரசியல்ல வந்துட்டா என் அப்பா யார் தெரியுமா, நான் தாத்தா யார் தெரியுமா, இதெல்லாம் சொல்லக்கூடாது. உங்களுக்குன்னு அறிவு வேணும். அதுக்குதான் ஆண்டவன் ஒரு 1.5 kg என்னமோ பிரெயின் கொடுத்துருக்கான் நமக்கு. அதை அப்பப்ப பயன்படுத்தணும். அப்ப பயன்படுத்தினாதான் அப்பப்ப ரீஆக்டிவேட் ஆகும். எல்லாம் டல்லா உட்காந்து.
கேலோனா என்ன சார்?
ஆனா இப்ப அது தெரிஞ்சுக்கணும்னா உதயநிதி stalin கேளுங்க, அவர் தான் பண்ணிருக்கிறாரு. ஏன் அவர் பண்ணிருக்கிறாரு?
கேலோன்றது ஹிந்தியில வந்து விளையாட்டுன்னு அர்த்தம்.
இருங்க இருங்க, நீங்க மாத்தி வைக்க வேண்டியதானே, ஏன் வைக்கல? நீங்க இருங்க.
நான் கேட்கறேன்.
ஐயோ என்னங்க தமிழை காத்த கடவுள்கள் எல்லாம் உட்கார்ந்து இருந்தீங்க, அங்க உட்காந்து 100 வாட்டி கேலோ கேலோன்னு சொல்லிக்கிட்டு சொல்லுங்க. பாட்டே கேலோ இந்தியான்னு போட்டிருக்கிறாங்க ஒரு பாட்டு. தமிழை காத்த கடவுள் பக்கத்துல உட்காந்து பாக்கலையே நீங்க உதயநிதி stalin. அன்னைக்கு நீங்க உதயநிதி stalin பேசுறத பார்த்துட்டு இருக்கணும் நீங்க. அவ ஒப்படைச்சுட்டு ஓடி போயிட்டாப்புல ஸ்டேஜ்ல இருந்து. உதயநிதியை பார்க்கும் பொழுது நீங்க சாப்பிட்ட சாப்பாட்டுல உப்பு இருந்ததா காரம் இருந்ததெல்லாம் கேள்வி கேட்காம அவருடைய அரசியலை நீங்க கொஸ்டின் பண்ணுங்க. நீங்க பண்றதெல்லாம் கரெக்டா, நீங்க செய்யறதெல்லாம் சரியா கொஸ்டின் பண்ணாதான் அவங்களுடைய உண்மையான எண்ணங்கள் வெளியே வரும். ரீசெண்டாக கூட ஒரு இன்டர்வியூல பார்த்தேன். அதுக்கு நீங்க இன்டர்வியூலாம் வைக்க வேண்டாமே, எதுக்கு அது வைக்கிறது? எதுக்கு சொல்லுங்க இன்டர்வியூ? உங்களுடைய லீஷர் டைம்ல என்ன பண்றீங்க? ஆமா, நாடு இவர் தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போறாங்க? அவர் லீஷர் டைம்ல என்ன பண்றாரு தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போறாங்க சொல்லுங்க. நாட்டுல உதயநிதி லீஷர் டைம்ல என்ன பண்றாரு தெரிஞ்சுட்டு என்ன பண்ண போறீங்க சொல்லுங்க. என்னமோ பண்ணிட்டு போறாரு, மேல் மாடி போவாரு, கீழ் வருவாரு, பக்கத்து வீட்டுக்கு போவாரு, அந்த வீட்டுக்கு என்னமோ பண்றாரு. அது நமக்கு எதுக்கு? இது ஒரு இன்டர்வியூ தேவையா?
சொல்லுங்க. பிரதமர் எப்போ பிரஸ் மீட் கொடுக்கணுமோ அப்ப கொடுக்க போறாரு. என்ன பிரச்சனை உங்களுக்கு?
10 வருஷம் 10 வருஷம் கொடுக்காம அடுத்த பேச போகுது.
சிஎம் கொடுத்தது பாத்தீங்களா நீங்க? நம்ம ஊருக்கு வருவோம்,
இந்த கேள்விக்கு அவங்க பிரஸ் மீட் ஏன் கொடுக்கல சொன்னா நீங்க ஒன்னே திமுக சொல்றீங்க.
நம்ம ஊருக்கு வாங்க, இங்க வாங்க. உதயநிதி கேளுங்க நாலு கேள்வி.
கொடுத்துருக்காரு சார், இங்கேயும் பிரஸ் மீட் கொடுத்துருக்காரு.
எப்ப கொடுத்தாரு?
வரவங்களாம்
எங்க கொடுக்குறாரு?
கலெக்டரேட் வந்தப்ப கூட கொடுத்தாரு.
லட்டு சாப்பிட்டீங்களா?
கலெக்டரேட் வரும்போது கொடுத்தாரு, கலெக்டர் வந்தப்போ கொடுத்தாரு, ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு தான் போனாங்க.
பூந்தி சாப்பிட்டீங்களா? அதான் என்ன பிரஸ் மீட் காட்டுங்க. ஒரு ஆக்கப்பூர்வமா ஒரு பிரஸ் மீட் காட்டுங்க, அவர் காட்டுங்க சார்.
அதுவா அட்டன் பண்றாங்க சார். அது கொடுக்கலன்னா நான் கேட்கிறேன், பிரதமர் வந்து ஒரு டெலிகேஷன் கொடுத்தாரு கேட்கிறேன்.
நான் இப்போ நாங்க வரோம், நாங்க அட்டன் பண்றோமே, நாங்க அட்டன் பண்றோம். நீங்க பிரதமர் கிட்ட ஏன் போறீங்க? இங்க வாங்க தமிழ்நாடு பாலிடிக்ஸுக்கு.
சிஎம் கொடுத்துருக்காரு.
ஏங்க உங்களுக்கு ஆந்திராவில என்ன கவர்மெண்ட் தெரியாது, உங்களுக்கு பிரதமர் யாருன்னு தெரியாது.
சிஎம் பத்தி நீங்க கேட்க சார், நீங்க தமிழ் அரசு சார், உங்களுக்கு எல்லாமே தெரியும்.
இவருக்கு ஆந்திரால என்ன கவர்மெண்ட் தெரியாதுங்க. ஏன் உங்களுக்கு ஆந்திரால என்ன கவர்மெண்ட் தெரியாது?
அரசியல் தானே இருக்கிறீங்க, அரசியல் இருக்கிறீங்களா?
ராஜா, ஆந்திராலே உங்களுக்கு என்ன கவர்மெண்ட் தெரியாது.
அரசியல் இருந்து எல்லாருமே சார். நான் கேட்கறேன் சார், இல்ல இல்ல நான் உங்கள்கிட்ட கேட்கறேன், எந்த அரசியல் பத்தி தெரியாம பேசுறீங்க நீங்க?
தம்பி இங்க பாருங்க, ஆந்திரால என்ன கவர்மெண்ட் தெரியாதுன்ட்டீங்க. உங்களுக்கு கும்மிடி பூண்டி தான் என்னன்னு தெரியாதுன்ட்டீங்க. நீங்க பேசவே கூடாது.
அரசியல் கலந்து எல்லாமே நீங்க எதுவுமே அரசியல் பத்தி தெரியாம பேசுறீங்க அப்படின்னு கேட்கறேன் நான்.
இது எனக்கு தெரியுங்க.
ஒரு தலைவர், ஒரு கட்சி தலைவர் கேட்கறேன், ஒரு எம்பி கேட்கறேன், தெரியலன்றீங்களா?
ஏன் தெரியாது?
அதான் நானும் சொல்றேன், அதான் நானும் சொல்றேன், அதான் நானும் சொல்றேன்.
எனக்கு தெரியாது. இருந்தா வந்தா தானே. மக்கள் வேலை செய்யணுங்க, மக்கள் வேலை செய்யணும்.
அரசியல் பத்தி தெரியலன்னா அப்புறம் எப்படி சார்?
இதுபோன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப், ஃபேஸ்புக் மற்றும் ட்விட்டர் ஆப்களை சப்ஸ்கிரைப் செய்யவும்.